உலகத்திலேயே மறக்கக்கூடிய மறைக்கக்கூடிய பெயராக இருக்காது. அந்த அளவுக்கு அவருடைய சாதனைகள், அது மொழியாக இருந்தாலும் சரி, மக்கள் நல திட்டங்களாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அவர் நம்பர் ஒன்னுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் செஞ்சுருக்கார்.
ஒவ்வொருத்தரோட வாழ்விலையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை நம்ம ஒரு நிமிஷமாவது நினச்சி பார்க்கின்ற அளவில் தான் அவர் தன் வாழ்க்கையை வாழ்ந்தார். அந்த வாழ்க்கையை தொடர்ந்து இன்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக பல சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து நம்மளை இன்னும் மேன்மேலும் மேம்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் இங்கே ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டை மட்டும்தான் நான் வைக்கிறேன். இத்தனை மகளிர் இருக்கீங்க, ஒரு ஆண் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதை விட ஒரு பெண் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும் போது அதுக்கான மதிப்பே தனி.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதிரி கைத்தொழில் எவ்வளோ செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், அவரை அங்கீகரிக்கணுன்ற வகையில் இந்த சுய உதவிக்குழுவை வந்து துவங்கினார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது சுய உதவிக்குழுவில் இருக்கக்கூடிய கடன் ரத்து செய்ய வேண்டும் என்று அறிவித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி வந்து சுய உதவி குழுக்கள் வந்து ரத்து செய்திருக்கிறார்கள்.
நான் சொல்லுகிறேன், இன்றைக்கில்லை, இந்த நாடு எவ்வளவு வேண்டுமானாலும் அரசியல் மாற்றங்களை காணட்டும், கலைஞர் என்கின்ற ஒரு பெயரை இந்த தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் போனாலும் அழிக்க முடியாதபடிக்கு அவர் காலமானார்.
கலைஞர் அவர்கள் சொல்லும்போது உழைப்பு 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 என்று சொன்னாரோ, நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அடையாளமும் உழைப்பு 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 என்று சொன்னால் அது மிகையாகாது.
பெண்கள் கேள்வி கேட்கக்கூடாது, பெண்கள் சாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச மத யானைகளை வீழ்த்திய மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா.